thiruparankundram தீபத்தூண்ல இந்துக்கள் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருச்சு. ஆனால் இந்து விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை சுற்றி தடுப்பு வேலிகள் கட்டிட்டு இருக்குது, தீபத்தை அன்னைக்கு தீபம் ஏற்றிடக்கூடாது என்பதற்காக. பாருங்க, இந்துக்களுக்கு ஆதரவாக இந்துக்கள் தங்களுடைய பண்டிகை இதை தீபத்தை ஏற்றலாம்ட்டு நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட அதை தடுப்பதற்கான வேலையில இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தடுக்கிறதுக்கான வேலையை வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு பண்ணிட்டு இருக்குது. இதை பற்றி நம்ம இந்துக்கள் வந்து யோசிச்சு பார்க்கணும். நமக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்த பின்னும் அங்க வந்து தீபம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமா இறங்கி வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு சென்னை கோயம்பேடுல வந்து ஒரு மசூதி வந்து இது சட்டவிரோதமா இருக்குது, இதை வந்து இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் நீதிமன்றம் சொல்லுது, சென்னை நீதிமன்றம். இப்ப உச்ச நீதிமன்றம் போனாங்க முஸ்லிம்கள், இந்த மசூதி இடிக்கணும், உச்ச நீதிமன்றமும் தீர்ப்பு சொல்லிருச்சு அந்த கட்டிடத்தை இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை இடிக்காம இருக்கிறதுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்குது. தேச பிரிவினைவாதி பேச பேச்சு பேசுற திருமாவளவன் அங்க போய் நின்று பார்த்துட்டு வந்தாங்க போயிட்டு, அதை இடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்ப இந்துக்களுக்கு தீர்ப்பு கொடுத்தப்படும் இந்துக்களுடைய உரிமைக்கு வந்து இங்க மறுப்பு, அந்த இதை அகற்றணும்னு சொல்லிட்டு முஸ்லீம்களுக்கு தீர்ப்பு எதிராக தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை அகற்ற விடாம திராவிட முன்னேற்ற கழக அரசு பார்த்துட்டு இருக்குது. அப்ப இந்த அரசு யாருக்கான அரசு? மதசார்பற்ற அரசா இருந்தாலும் ரெண்டு மதத்தையும் ஒரே மாதிரி பார்த்துருக்கணும். தீர்ப்பு சொல்லிட்டாங்க அதை இடிச்சிருக்கணும், தீர்ப்பு கொடுத்துட்டாங்களா இங்க விளக்கேற்ற விட்டுருக்கணும். அப்ப விளக்கேற்ற தீர்ப்பு கொடுத்த பின்னும் மறுக்குதுன்னா இதை வந்து இந்து விரோத அரசுன்னு சொல்லாம என்ன அரசுன்னு சொல்றது? இல்ல அந்த மு க ஸ்டாலின் முறுக்கி பாரு உட்காந்துக்கிட்டு எங்களை வந்து திமுக வந்து இந்து விரோதம் எப்படி சொல்லலான்ட்டு இது இப்படி வேற எப்படி சொல்ல சொல்றவங்கள. இதே போல பல உதாரணங்கள் உண்டு தமிழகத்துல. பாத்தீங்கன்னா இப்ப கூட இந்த இதுல ஒரு ஊர்ல பார்த்தா மசூதி வந்து நடுவுல இருக்குது, அந்த இது தர்கா ரோடு வந்து வளைஞ்சு போகுது, ரோடு அப்படி வளைஞ்சு போகும். நம்ம அண்ணா நகர்ல போய் மசூதி ரோடு வளைஞ்சு போகும். முஸ்லிம்களை கண்டால் நேராக செல்லும் சாலைகளும் வளைந்து செல்லும் திராவிட மாடல் அரசுல. ஆனா இந்துக்களை பார்த்தா கோயிலை பார்த்து நோக்கி செல்லும். இப்ப இந்த இங்க சித்திக்கு நினைக்கிறேன், நம்ம சென்னை மெட்ரோ ரயிலோட மேலாண்மை நிறுவனர் அப்படின்னு நினைக்கிறேன் அவரு. அவர் வந்து என்ன செய்யறாரு, எங்கெங்க கோயில் இருக்கு அங்கெல்லாம் போயிட்டு மெட்ரோ ட்ரெயின் இப்படின்னு நிறைய கோயிலை காலி பண்ணிட்டாரு. இதை வந்து இந்த திமுக அரசு தடுக்கவே இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து துணை போகுது. இந்த அரசு ஆட்சிக்கு வந்தோடனே நிறைய கோயிலை இடிச்சு, ஆயிரக்கணக்கான கோயிலை இடிச்சு நம்மளே பார்த்து எத்தனை பேர் கதறிட்டு ஓடினாங்க, கண்ணீர் விட்டு அது கதறி எழுதிட்டு இருந்தாங்க. இப்ப நமக்கு என்ன சரி, அதாவது நீ வந்து ஆயிரம் காரணம் சொன்னீங்க உட்காந்துட்டு, இப்ப நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பின்னும் தீபத்தை ஏற்ற தடுப்பது யார் உங்களை? நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, இந்துக்கள் வந்து தீபம் ஏற்ற தயாரா இருக்கும், அது இந்துக்களோட மலை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லி இருக்குது. மூன்று முறை இந்து விரோதத்தை நீங்க சம்பாதிச்சு இந்துக்களோட பலத்தை நீங்க உணர்ந்திருக்கீங்க. சென்னிமலையில வந்து முருகன் கோயில் இது பண்ணீங்க, அங்க இந்துக்களோட வீரம் என்னன்னு தெரிஞ்சுச்சு. thirupparankundraத்துல கதற விட்டோம், முருக பக்தர் மாநாட்டுல ஓட விட்டோம். ஆனா அதையும் மீறி இப்ப thirupparankundraத்துல வந்துட்டு மறுபடியும் தீபத்தை ஏற்ற மாட்டோம் தடுப்பு போட்டா நீ தடுத்தா தடுத்து அடங்குற கூட்டமா நாங்கெல்லாம்? நீ தடுத்தா பேசாம போறதுக்கு நாங்க மிந்தி மாதிரி உள்ள இந்துக்கள் நினைச்சிட்டு இருக்கியா? உன்னை பார்த்து ஏமாந்து போயிட்டு இருக்கிறதுக்கு. திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த முறை தேர்தலில் ஜெயிக்க போறது இல்லைன்ற ஒரு உண்மை. ஏன்னா இவ்வளவு இந்து விரோதங்களை செஞ்சதுக்கு அப்புறம் நீ கிறிஸ்தவ ஓட்டை மட்டும் வாங்கி முஸ்லீம் ஓட்டை மட்டும் வாங்கி முடிஞ்சா ஜெயிச்சுக்கோ, இந்துக்கள் ஓட்டு போட போறது கிடையாது. ஆனா அதுக்கப்புறம் கட்சின்னு ஒண்ணு இருக்கணுமா வேணாமாங்கிறது இனிமேல் நீ நடந்துக்கிறதுல தான் இருக்குது. இதே போல உட்காந்துட்டு தீர்ப்புக்கு பின்னும் இந்துக்களை வஞ்சிப்பது என்பது வந்து மிக கொடுமையான செயல். இது ஒவ்வொரு இந்துவும் உணரணும். அந்த திமுக கட்சியில் இருக்கிற முட்டா பசங்க ஃபர்ஸ்ட் உணரணும். இது திமுக நான் நெத்தியில திருநீர் பூசி ஒரு இவர் போயிட்டு நேராக போய் நாற்பத்தி நாலு லட்சம் திருப்பதி போயிட்டு வேறு காணிக்கை செலுத்திட்டு வர்றாரு உட்காந்துட்டு. கொஞ்சமா யோசிங்க. இந்த மாதிரி ஒரு ஆட்சியாளர் கீழே உட்காந்துட்டு இருக்கமே, இந்த மாதிரி ஒரு கட்சி கீழே உட்காந்துட்டு இருக்கமே, கட்சி விட்டு வெளியே வர பாருங்க. முஸ்லீம்களுக்கு ஒண்ணுன்னா பாருங்க, கட்சிக்காரன் கட்சியை மறந்து முஸ்லீம்கள் ஒன்னா சேர்றாங்க, கிறிஸ்தவனுக்கு ஒன்னா கட்சியை மறந்து ஒன்னா சேர்றாங்க, இந்துக்கு ஒன்னா அவன் கட்சியை பிடிச்சி பின்னாடி உட்காந்துக்கிறான், கோவணத்தை பிடிச்சி தலைமை மேல வச்சு உட்காந்துக்கிறான். அதனால இந்த அரசுக்கு வந்து இவ்வளவு தைரியம் வருது. தீர்ப்பு கொடுத்த பின்னும் தீபத்தை ஏற்ற தடுக்கிறாங்க. பார்த்துக்கிடுங்க. ஒவ்வொரு இந்துவும் யோசிக்கணும் இது.